Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்னோடய மாடி தோட்டத்தில் அத்தி செடி வச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பப்போ ரெண்டு காய் மூணு காயின்னு கொடுக்கக்கூடிய இந்த அத்தி செடி இந்த முறை வழக்கத்துக்கு மாறாக நிறைய பிஞ்சு வச்சுருக்குது. ஒரு ஒரு புது கிளையிலுமே ரெண்டு மூணு பிஞ்சு வச்சுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பழம் அழகாக பழுத்திருக்குது. பழம் நல்லா பழுத்துருச்சுன்னா அதுவே ஒரு விரிசல் மாதிரி விடுது. அந்த ஸ்டேஜில் நம்ம பறித்து சாப்பிட்டா கல்கண்டு தோற்று போயிடும் போல். அவ்வளோ ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களுமே மாடி தோட்டத்தில் அத்தி செடி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அத்தி பழத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால நம்ம எலும்புகளுக்கு வலு கூட்டுது, இதயத்துக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குது. குட்டி பழம், ஆனால் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும்.